நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதியர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்து ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் திருவலம் கமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்த வெண்மதி என்பவர், பெல் நரசிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த செல்வராகவன் ஆகிய இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக இருவரும் காதலித்து வந்த நிலையில் பெண்ணின் வீட்டார் இவர்களது காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பு காதலர்களான இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். தற்போது பெண்ணின் பெற்றோர்கள் திருவலம் காவல் நிலையத்தில் தனது மகள் வெண்ணிலாவை செல்வராகவன் கடத்தி சென்று விட்டதாக புகார் அளித்துள்ளனர். மேலும் காதல் தம்பதியர் இருவரையும் பெண்ணின் வீட்டார் மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக காதல் தம்பதிகளான வெண்மதி மற்றும் செல்வராகவன் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் தங்கள் மீது கொடுத்திருக்கும் பொய் புகார்களை நிராகரிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து கோரிக்கை மனுவினை வழங்கியுள்ளனர். News 21 மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.
நான் வேலூர் மாவட்டம் திருவள்ளூர்லேருந்து கமராஜபுரம் ஊர்லேருந்து வரேன். நான் வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கினேன். எங்கள் வீட்டில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கேஸ்ட்டுனால நான் உன்னை வந்து கடத்திட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ என்னன்றாங்கன்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அப்பயும் அவங்க நம்பலை. போலீஸ் ஸ்டேஷன் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கடத்திட்டேன்னு நினச்சேன். நான் கடத்தலாம் கடத்தலை, நானே தான் விருப்பப்பட்டு வந்தேன். இப்போ என்னன்றாங்கன்னா, ஆளை வச்சு வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அதை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
யார் உங்களை மிரட்டுறது?
வீட்டில் அக்கம் பக்கம் எல்லாருமே சொல்லி ரொம்ப மிரட்டுறாங்க. ரொம்ப பயமாக இருக்குது. எங்கே போகிறதுனே தெரியல, எங்கே வர்றதுன்னு தெரியல.
மேரேஜ் எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது மேரேஜ்.
பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்குறீங்க.
ஆமாம்.
உங்கள் பேர்?
வெண்மதி. அவன் பேர் செல்வராகவன்.